அன்பானவர்களே, பிரியமானவர்களே, மெயினாக என் வாலிப பெண்களே, இளைஞர்களே, தயவு செஞ்சு கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். குழந்தைங்க பாவம், சின்ன குழந்தைங்க, எட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தம பிள்ளைகள் என்ன பாவம் செய்தார்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த உலகமே, இந்தியா ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், உலகம் ஆகட்டும், எல்லாமே இந்த கார்பரேட்டு கம்பெனிக்காரங்க போகிற எச்ச சோத்துல பிச்சை சோத்துல காலம் வாட்டுறான். அரசியல்வாதி ஆகட்டும், மந்திரி ஆகட்டும், பிரதம மந்திரி ஆகட்டும், இல்லை முதல் மந்திரி, எல்லாருமே அவங்க போகிற எச்ச காசுக்கு வாழறவனுங்க. இந்த குழந்தைங்களுக்கோசரம் வாழ வேண்டியது யார்? பெற்றோர்கள். அதுவும் படிச்சுப்புட்டு நீ இந்த திருட்டு பசங்களுக்கு போய் சேவை செய்றியே, அது ரொம்ப வேதனையாக இருக்குது. படித்தவன் ஒரு திருட்டு பயலுக்கு போய் சேவை செய்யலாமா? படித்தவன் ஒரு பாமர மக்களை போய் ஏமாற்றலாமா? அதனால தான் உன் பிள்ளைங்க ரோட்டில் அங்கே இங்கே பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்கிறாங்க. பதிமூணு குடும்பம் தான் இந்த உலகத்தையே ஆளுதுன்னு சொல்கிறாங்க, ஆதாரங்கள் இருக்குது. ஸோ இந்த திருட்டு பசங்க, இந்த அரசியல் அரசாங்கத்தை நம்பி உன் குழந்தைகளை, உன் வாழ்வாதாரத்தை இழந்து விடாதே. பாவம் அந்த குழந்தைங்க. தாத்தா இன்ன வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கத்துலேயும் நான் போய் வேலை செய்யலை, கை நீட்டி சம்பளம் வாங்கலை. என் தேவையை நானே செய்து கொண்டேன். இந்நாள் வரைக்கும் எனக்குன்னு ஏதோ ஒரு வேலையை நானே தேர்ந்தெடுத்துக்கிட்டேன், செஞ்சுக்கிட்டேன், சாப்பிட்டுக்கிட்டேன், வாழ்ந்துக்கிட்டேன். எவன் கூடயும் நான் ஒத்து எவனுக்கும் நான் ஒத்துழைப்பு கொடுத்தது அல்ல. எம்ஜிஆர் அது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீயா ஒரு தொழிலை தொடங்கு. அந்த தொழிலில் எவங்கிட்டையும் கையை கட்டி போய் வேலை பார்க்காத, ஏன்னா அவன் நல்லவன் இல்லை. நீ ஏன் சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கு. அந்த தொழிலில் உன்னால் பைசாலாம் முதலீடு பண்ண முடியாது. உன்னுடைய உழைப்பை முதலீடாக போடு. நீயே நீயே வெண்டைக்காய் வச்சுக்கோ, நீயே கத்திரிக்காய் வச்சுக்கோ, ஆமாம், நீயே ஒரு தென்னை மரத்தை வை, இளநீ கிடைக்கும். நீயே ஒரு வாழை மரத்தை வை, வாழைப்பழம் கிடைக்கும். குரங்கு துண்ணலை காட்டில், குரங்கு துண சிங்கம் துண்ணலை காட்டில், அதே மாதிரி உன் வீட்டில் நீ, உன் மனைவி, உன் குழந்தைங்களுக்கு தேவையான சாப்பாடு விஷயம் நீயே செய்ய முடியும். அதை செஞ்சு இந்த திருட்டு நாய்களை இந்த உலகத்தில் இருந்து விரட்டு. இல்லை உன் குழந்தைங்க ரொம்ப மோசம். பாருங்க, அந்த நீதிபதியை வேற ஒரு ஊர், வேற ஒரு கோர்ட்டுக்கு அழகாக பார்த்து இங்கே ஒரு கோர்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. இப்பேற்பட்டவர்களை தூக்கு தண்டனையில் அல்லவா போட வேண்டும். ஆ, அதெல்லாம் பாவம், இதெல்லாம் தப்பு. நீ இப்படியே கடைசி வரைக்கும் இவனுங்களுக்கு ஓட்டு போட்டு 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 பேசாமல் தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிட்டேன்.